இன்றைய காலகட்டத்தில் உள்ள கல்வி மாணவர்களுக்கு வந்து அரசியல் அறிவு வந்து மிக முக்கியமானதா இருக்கு. அந்த மாணவர்கள் வந்துட்டு கத்துக்க வேண்டிய முக்கியமான marxism கருத்துக்களை பற்றி நீங்க சொல்றீங்களா?
கல்வி என்பது ஒரு மாணவனுக்கு படிக்கிறதுக்கு, நல்ல வேலைக்கு போகிறதுக்கு, குடும்பத்தின்பால் சமூகத்தின்பால் தன் பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு ஒரு நல்ல சாதனம் அப்படிங்கிற அளவில் நம்ம புரிந்துக்கிட்டு இருக்கிறோம். கல்விக்கு அதுக்கு மேலே ஒரு முக்கியமான பொறுப்பு இருக்கு. என்ன பொறுப்பு இருக்குன்னா, சமூகத்தை மாற்றும் கடமையை மாணவனுக்கு உணர்த்துவதற்கும் மாற்றுவதற்கு வழிகாட்டுவதற்கும் கல்விதான் வழிவகுக்குது. அதனாலதான் ஆளும் வகுப்பு அனைவருக்குமான கல்வி என்ற கருத்தை எதிர்த்து நிற்குது. ஏன்னா அது மாணவர்களை இருளில் ஆழ்த்த விரும்புகிறது, அறியாமை இருளில் ஆழ்த்த விரும்புகிறது. அவருக்கு இந்த கல்வி வழியாக சமூகத்தை அவர் தெரிந்து கொண்டால், கற்றுக்கொண்டால் அவர் என்ன பண்றாரு? இது அநீதியான சமூகம் என்பதை தெரிந்து கொள்றார். எனவே அதை மாற்ற முற்படுறார். அதனால ஒரு பக்கம் தங்களுக்கான அறிவார்ந்த கூலிகளை உருவாக்குவதற்கு கல்வி ஆளும் வகுப்புக்கு தேவைப்படுது. ஆனா அந்த கல்வி என்பது சமூக மாற்றத்திற்கு உழைக்கக்கூடிய ஒரு படையை உருவாக்கி விடாமல் தடுக்கவும் வேண்டியிருக்கு. அதனால்தான் அவங்க அனைவருக்கும் கல்வி என்பதை நடைமுறைப்படுத்துறதில்லை, ஒரு சிலருக்கான கல்வி. அந்த கல்வியும் முழுமைப்பட்ட கல்வியாக இருக்காது. ஒருத்தர் பொறியியல் மாணவராக இருப்பார், அவருக்கு சமூகத்தை பத்தி எதுவுமே தெரிந்திருக்காது, என்ன நடந்துகிட்டு இருக்குன்னே தெரியாம இருப்பார். இன்னொருத்தர் அறிவியல் மாணவராக இருப்பார், அவருக்கு இயற்கை அறிவியல் கற்றுக் கொடுக்குமே த கற்றுக் கொடுக்கப்படுமே தவிர சமூக அறிவியல் கற்றுக் கொடுக்கப்படாது. இப்ப நாங்கெல்லாம் படிக்கிற காலத்துல பிஎஸ்சின்னா அது அறிவியல் படிப்பு, பிஏன்னா அது கலை படிப்பு. ஏன்? பொருளியல் என்பது, புவியியல் என்பது, வரலாறு என்பதெல்லாம் கலைப்படிப்பு. கலைப்படிப்புன்னு என்ன அர்த்தம்? அது அறிவியல் விதிகளின்படி இயங்கக்கூடியது அல்ல. அது திறமையை பொறுத்து, உன்னுடைய ஆற்றலை பொறுத்து, கலைத்திறனை பொறுத்து அதை மாத்திக்கலாம் என்ற கருத்து தான். இப்பதான் இதெல்லாம் அறிவியல்னு ஒத்துக்கிறாங்க. பொருளியலையும் அறிவியலாக ஏற்றுக்கொள்ளுகிற காலம் நம்ம காலத்துல தான் வந்திருக்கு. ஆனா இது இன்னும் முழுமையா வரல. அப்ப இந்த இடத்துல தான் நமக்கு என்ன தேவைப்படுதுன்னா, படிப்பை தேர்வுக்கான படிப்பாக, மதிப்பெண் எடுப்பதற்கான படிப்பாக கருதுகிற நிலை மாறி சமூகத்தை பயில்வதற்கும் சமூகத்தை மாற்றுவதற்குமான படிப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கு. அதற்கான கல்வி முறையை நாம் கோரணும், அதற்கான கல்வி முறையை நாம் உருவாக்கணும். அதுதான் நமக்கு இன்னைக்கு இருக்கிற தேவை. அது வெறும் அரசு மட்டுமே செய்யாது, செய்யறதும் இல்லை, நாம தான் அதை செய்ய வைக்கணும்.
படித்த மாணவர்களே வந்துட்டு marxism புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. அப்ப சாதாரண பாமர மக்களுக்கு வந்துட்டு நம்ம எப்படி எளிமையா marxism பத்தி சொல்லலாம்?
ஒன்று என்னன்னா, மார்க்சியம் என்பது கடைப்பிடிக்க வேண்டியது, போற்றி வணங்க வேண்டிய புனித பொருள் அல்ல. நம்ம வெறும் அதை புனித பொருளா பார்க்க வேண்டியில்லை. இந்த படத்தை வச்சு நம்ம ஒரு வணக்கம் செலுத்திட்டு போகணும் என்பது அல்ல. படம் என்பது அந்த தத்துவத்தை அடையாளப்படுத்து. நான் இன்னொன்று சொல்றேன் உங்களுக்கு, அதை பாருங்க. நியூட்டன், நியூட்டனுடைய விதிகள். நியூட்டனை தெரியாதவர்கள் நியூட்டன் விதிகளை தெரிந்து கொண்டால் போதும். ஆனா நியூட்டன் விதிகளை தெரியாமல் நியூட்டனை மட்டும் தெரிஞ்சு வச்சிருந்தா என்ன பயன் இருக்கு? எனக்கு நீங்கள் மார்க்ஸை தெரிந்து கொள்வதை விட மார்க்சிய கொள்கைகளை தெரிந்து கொள்வது. இந்த மார்க்சிய கொள்கைகள் என்பது என்ன? மீண்டும் மீண்டும் அதான் சொல்றேன். மார்க்சிய கொள்கைகள் என்பது நீங்க இப்படி இப்படி இருக்கணும், இப்படி இப்படி நடந்துக்கணும், இந்தந்த பண்புகளை கடைபிடிக்கணும் என்பதல்ல. மார்க்சிய கொள்கைகள் என்பது இந்த சமூகம் எப்படி இருக்கிறது, எப்படி இயங்குகிறது, எப்படி எந்த நிலையை நோக்கி செல்கிறது என்பதை புரிந்து கொள்வதுதான் மார்க்சியம் என்பது. ஏன் புரிந்து கொள்ளணும்? புரிந்து கொண்டு தேர்வில் மதிப்பெண் எடுப்பதற்காக அல்ல, புரிந்து கொண்டு இதை மாற்றுவதற்கு உழைக்கணுங்கிறதுக்காக. அந்த கடமையை நம்ம உணரணும். நல்ல ஒரு செய்தியை நம்ம மார்க்சியத்திலிருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒவ்வொரு சரக்கும் ஒவ்வொரு பண்டமும் சமூகத்தால் உருவாக்கப்படுவது. அதே போல ஒவ்வொரு மனிதனும் சமூகத்தால் உருவாக்கப்படுறாங்க. அதே போல ஒவ்வொரு மனிதனும் சமூகத்தால் உருவாக்கப்படுறாங்க. இப்ப நான் இருக்கிறேன், படிச்சிருக்கேன். ஏன்? எங்க அப்பா அம்மாவால படிச்சிருக்கேன். சரி, எங்க அப்பா அம்மா என்னை பெற்று வளர்க்கிற போது ஒரு பள்ளிக்கூடம் இல்லாம போச்சு, ஒரு பள்ளிக்கூட ஆசிரியர் இல்லைன்னா என்னை எப்படி படிக்க வச்சிருப்பாங்க இல்லையா? ஒரு குழந்தை பொறியியலுக்கு படிக்குதுன்னா பொறியியல் கல்லூரி இருந்தால் தானே படிக்க முடியும். பொறியியல் கல்லூரியை, மருத்துவக் கல்லூரியை யார் கொடுத்தது? மருத்துவ புத்தகங்களை யார் எழுதுனது? அப்பா அம்மாவே எழுதுனாங்களா இல்லையா? இல்ல, அப்பா அம்மாவுக்கு ஒரு பங்கு இருக்கு உங்க வளர்ச்சியில. ஆனா மொத்த சமூகம் தான் உங்களை உருவாக்குது. Everything is a social product. Every man and woman is a social product. சமூகத்தின் விளைபயன் என்பதை நாம் முழுமையா உணர்ந்து கொண்டால் சமூகம் எனக்கு கொடுத்ததை நான் சமூகத்திற்கு திருப்பி கொடுக்கணும். அதனாலதான் கடன். கடன்னு சொன்னா கடமைன்னு பொருள். நம்ம என் கடன் பணி செய்து கிடப்பது என்ன? என் கடமை பணி செய்து கிடப்பது. நம்ம மாணவர்களுடைய கடமை என்னன்னா சமூகத்திற்காக உழைப்பது, அநீதியான சமூகத்தை மாற்றுவதற்காக போராடுவது, அதற்கு சமூகத்தை கற்றுக்கொள்வதற்கான ஒரு அறிவியல் ஆயுதம், அறிவியல் கருவி, அறிவியல் விளக்கொளி தான் மார்க்சியம்.